அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சன் டிவியில் கடந்த இரண்டு வருடங்களாக டிஆர்பி ரேட்டிங்கில் சிம்ம சொப்பனமாக எதிர்நீச்சல் சீரியல் ஜொலித்து வருகிறது. அதற்கு காரணம் கதை, வசனம் என்றாலும் இந்த நாடகத்தில் நடித்து வரும் கதாபாத்திரங்களின் யதார்த்தமான நடிப்பு பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறது. அந்த வகையில் குணசேகரனின் வீட்டு நான்கு மருமகளும் அடிமை வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். கூடிய சீக்கிரத்தில் வாடிவாசலை தாண்டி திமிரும் காளையாக வெற்றி வருவார்கள் என்று கதை நகர்ந்து வருகிறது. ஆனால் இதில் அந்த நான்கு மருமகளுமே சும்மா வாய் சவாடால் மட்டும் விட்டு வருகிறார்கள். அதிலும் ஜனனி பெயருக்குத்தான் ஹீரோயின், மற்றபடி நாடகத்தில் ஒரு டம்மி பீஸாக இருந்து வருகிறார். அதனால் ரசிகர்கள் சந்திரமுகி படத்தில் பாம்பு எப்படியோ அது மாதிரி தான் ஜனனி கேரக்டர் என்று நக்கல் அடித்து வருகிறார்கள். ஆனால் நிஜத்தில் இவர் பண்ணிய ஒரு காரியம் தற்போது விபரீதமாக மாறியிருக்கிறது. கண்ணு மண்ணு தெரியாமல் மது அருந்திவிட்டு விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அதாவது இரு தினங்களுக்கு முன் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் ஜனனி என்னும் மதுமிதா காரை வேகமாக ஓட்டி வந்திருக்கிறார். அத்துடன் காருக்குள் இவருடன் ஒரு ஆண் நண்பர் ஒருவர் இருந்திருக்கிறார். இவர்கள் இருவருமே மது அருந்தியதாக போலீசார் தகவல் கொடுத்திருக்கிறார்கள். வார கடைசியானாலே பிரபலங்கள் பலரும் மது அருந்திவிட்டு கிழக்கு கடற்கரை சாலை பகுதிக்கு போவது வழக்கம்தான். அதே மாதிரி ஜனனியும் மது அருந்திவிட்டு சோழிங்கநல்லூர் பக்கத்தில் ஒரு வழி பாதையில் ராங் ரூட்டில் காரை ஓட்டி போயிருக்கிறார். அதிகமான வேகத்துடன் வந்ததால் எதிரே பைக்கில் வந்து கொண்டிருந்த போலீஸ்காரர் ஒருத்தர் மேல் இவர்கள் கார் மோதி பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. பிறகு அந்த இடத்திற்கு போலீஸ்காரர்கள் வந்ததும் அவர்கள் கிட்ட, ஜனனி எங்கள் மீது எந்த தப்பும் இல்லை, போலீஸ்காரர் தான் வேகமாக வந்து எங்கள் காரில் மோதிட்டாங்க என்று வாக்குவாதம் செய்திருக்கிறார். உடனடியாக போலீசார் இரண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிக் கொண்டு போய் காரை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அடிபட்டு வந்த போலீஸ்காரரை பக்கத்தில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. நாடகத்தில் தான் ஜனனி பார்ப்பதற்கு அமைதியாக இருக்கிறார். ஆனால் நிஜத்தில் பண்ற வேலையெல்லாம் அதிக பிரசங்கத்தனமாகத்தான் இருக்கிறது. அந்த வகையில் ஊருக்குத்தான் உபதேசம், மற்றபடி நிஜத்தில் செய்கிற வேலைகள் எல்லாம் கேப் மாரித்தனமாகத்தான் இருக்கிறது என்று ரசிகர்கள் கமெண்ட் பண்ணி வருகிறார்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.